வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை INDIA கூட்டணி மோடியினுடைய என்டிஏ கூட்டணியை விட வேக வேகமாக வேலைகளை தொடங்கி இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக தேர்தல் தொகுதி பங்கீடு என்கிற இடம் வரைக்கும் INDIA கூட்டணி இன்றைக்கு முன்னேற தொடங்கியிருக்கிறது. இடையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருந்தது, INDIA கூட்டணியே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் பேக் டு பேக் கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து நாட்கள்ல மொத்த பிம்பமும் அப்படியே மாற்றி இருக்கிறது INDIA கூட்டணி. அகிலேஷ் யாதவ் அதை தொடங்கி வைத்தார், பதினேழு சீட்டு காங்கிரசுக்குன்னு. அதற்கு பிறகு கெஜ்ரிவால் இன்றைக்கு ஐந்து மாநிலங்களில் தொகுதி பங்கீட்டை முடித்திருக்கிறார்கள். சுமூகமாக முடிந்திருக்கிறது ஆம் ஆத்மிக்கும் காங்கிரசுக்குமானது. இந்த ஐந்து மாநில தொகுதிகள் எந்த அளவிற்கு சாதகமாக இருக்க போகிறது? ஏன்னா கடந்த முறை பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இங்கு பெற்ற வெற்றியை விட அதற்கு பிறகு இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் அதே இடத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சிகள் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் என்பது பாஜகவை கிட்டத்தட்ட அந்த வாக்கை திரும்ப பெற்றால் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாஜகவுக்கு எதிரான இது ஒரு பெரிய அணியாக ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்திருப்பது, கூட திரிணாமுல் காங்கிரஸ் வருவதெல்லாம் மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். கூடுதலாக பாஜகவை மோடியை வீழ்த்த முடியும் என்பதாக பலவிதமான தரவுகள் வெளியாகி இருக்கிறது. அகிலேஷ் யாதவ் தெளிவாக சொல்லியிருக்கிறார், பாஜகவை உத்தரப்பிரதேசத்திலிருந்து துடைத்து எறிவோம் அப்படின்னு அவர் சபதம் ஏற்றிருக்கிறார். ஒரு பக்கம் உத்தரப்பிரதேசத்துல ஒரு சீட்டு அவங்களுடைய ஒரு கூட்டணி கட்சிக்கும் பதினேழு இவங்களும் அறுபத்தி ரெண்டு இடங்கள் அகிலேஷனுடைய சமாஜ்வாதி போட்டியிடுவதும் முடிவாகி இருக்கிறது. இப்போ நம்ம கெஜ்ரிவாலினுடைய விஷயங்களுக்கு வரலாம். இந்த ஐந்து மாநிலங்கள், அந்த ஐந்து மாநிலங்களில் பாஜகவுக்கு எதிராக எப்படி காய்களை நகர்த்த போகிறது INDIA கூட்டணி, இந்த உறுதியாகி இருக்கக்கூடிய பிம்பம் அப்படிங்கிறது தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஐந்து பிளஸ் அங்கே ஒன்று ஆறு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துக்கு பிறகு இன்றைக்கு மமதாவும் கூட இறங்கி வருவதற்கான வாய்ப்புகள் சூழல் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கிறது. தமிழ்நாடு அப்படிங்கிறது ஆப்வியஸாக டண்டிலாக போக போகிறது. தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் ஏதாவது கூட்டணி கட்சியை காங்கிரஸ் சேர்த்துக்கிட்டாதான், ஹிமாச்சலம் அப்படிதான் போது கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள் வரைக்கும் INDIA கூட்டணி தனக்கான இடங்களை, அதாவது தொகுதி பங்கீட்டில் சீட்டு என்னென்ன அப்படிங்கிற லெவலுக்கு ஐடென்டிஃபை பண்ணி அல்லது நம்பரை வரைக்குமாச்சும் முடிவு செய்து விட்டது என்பதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. INDIA கூட்டணி அது நின்றுமா, ஒன்று சேர்ந்துருவாங்களா, போயிருமா என்கிற எல்லாமும் களத்தில் மாறத் தொடங்கி இருக்கிறதா, இந்த ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் இணைவு என்பது களத்தில் என்னவாக இருக்கும் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வல்லவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஐந்து இடங்களில் நாங்கள் இணைந்து போட்டியிடப் போகிறோம் என்று மிக ப ஒரு முக்கியமான முடிவை பாஜகவும் பாஜகவுக்கு எதிராக காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இணைந்து அறிவித்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம முதல்ல குறிப்பிட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய ஏழு இடங்களில் நான்கு இடங்களில் ஆம் ஆத்மியும் மூன்று இடங்களில் காங்கிரஸ் கட்சியும் போட்டியிடுகிறது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக குஜராத், குஜராத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு சீட்டுகளில் காங்கிரஸ் இருபத்தி நான்கு இடங்களிலும் அதே போல ஆம் ஆத்மி இரண்டு இடங்களிலும் போட்டியிடுகிறது அப்படின்னு முடிவாயிருக்கு. ஹரியானாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பத்து லோக்சபா சீட்டில் ஒன்பது இடங்களில் காங்கிரஸ் கட்சியும் ஒரு இடத்தில் ஆம் ஆத்மியும் போட்டியிடுகிறது. கோவாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சீட்டு, ரெண்டு சீட்லையுமே காங்கிரஸ் போட்டியிடுகிறது. ஆம் ஆத்மி முழுமையாக தன்னுடைய ஆதரவை காங்கிரசுக்கு வழங்கியிருக்கிறது. சண்டிகர், சண்டிகர்ல ஏற்கனவே மேயராக ஆம் ஆத்மி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எம்பி சீட்டை காங்கிரஸ்க்கு கொடுப்பதாக ஆம் ஆத்மி முடிவு செய்திருக்கிறது. நல்லா கவனிக்கணும், பஞ்சாப் ஹரியானா ரெண்டு மாநிலத்துக்குமான தலைநகராக சண்டிகர் இருக்கிறது. இந்த சண்டிகர் அப்படிங்கிறது அதுவே தனிப்பட்ட முறையில் ஒரு யூனியன் டெரிட்டரி. எனவே இந்த சூழலில் நம்ம பார்க்கும்பொழுது அதற்கான எம்பி சீட்டை காங்கிரஸுக்கு ஆம் ஆத்மி கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு மாநிலமாக இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது டெல்லி. ஆம் ஆத்மி இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய டெல்லி. இந்த டெல்லியில ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் எப்படி இருந்தது, ஆனால் அதே ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபதுல அது எப்படி தலைகீழாக மாறியது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். டெல்லியினுடைய அங்கே இருக்கக்கூடிய லோக்சபா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த நம்ம தேர்தலினுடைய முடிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். மொத்தம் ஏழு இடங்கள், ஏழு இடங்களிலும் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. ஐம்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோடு அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட நிலைமை. இதற்கு அடுத்து ஓராண்டுகளுக்குள்ளாகவே அங்கே நடக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆம் ஆத்மி கட்சி மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறது. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, எலெக்ஷனுக்கு நாலு வருஷம் ஆம் ஆத்மி ஆட்சி பண்ணிருச்சு, ஆனா ஏழுக்கு ஏழு பாஜக ஜெயித்திருக்கிறது என்றால் ஆம் ஆத்மி is over, இதோட அது முடிஞ்சு போச்சு என்கிற வார்த்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவுகளை வைத்து பேசப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு வருஷம் கழிச்சு நடந்த, சரியாக ஒரு வருஷம் கழிச்சு நடந்த தேர்தலில் அதுக்கான ரிசல்ட்ஸை பார்க்குறோம். ஆம் ஆத்மி ஐம்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று அறுபத்தி ரெண்டு சீட்டுகளோட, மொத்தம் இருக்கிற எழுபதுல அறுபத்தி ரெண்டு சீட்டு, யோசிக்க முடியுது அந்த மேக்னிடியூட் அப்படிங்கிறத பாருங்க. தொண்ணூறு சதவீதத்துக்குமான சீட்டு அப்படிங்கிறது வரைக்கும் எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீத சீட்டுகளை ஜெயிச்சு ஆம் ஆத்மி அங்கே ஆட்சியை பிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். பாஜக முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. காங்கிரஸ் சீட்டு எதுவும் ஜெயிக்கலனாலும் ஒரு நான்கே கால் சதவீத வாக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் கூட்டணும்னா நல்லா கவனிங்க, அங்கே பாஜக வாங்கியிருந்தது ஐம்பத்தாறு சதவீத வாக்கு. இது ரெண்டும் கூட்டும் போது ஐம்பத்தி ஏழு சதவீதமாக அது மாறுகிறது. ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த கள நிலவரம், அஃப்கோர்ஸ் மோடி அவருக்கான பிரபலங்கள் இதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம். ஆனால் இப்போ இந்த ரீசெண்ட் எலெக்ஷனை வச்சு பார்க்கும்போது இதை இவர்கள் சீட்டை ஓ சீட்டாக கன்வெர்ட் பண்ணுவதற்கு, இந்த ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்கை நீங்கள் சீட்டாக கன்வெர்ட் பண்ணுவதற்கான வேலையில் இறங்குகிறீர்கள் என்கிற பட்சத்தில் அந்த இடம் ரொம்ப குரூஷியலாக இருக்கும். அஃப்கோர்ஸ் இன்னைக்கு அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ்க்கான பிரசன்ஸே கிடையாது. ஏன்னா ஒரு சீட்டு கூட அவங்க எம்எல்ஏவா இல்லை. பட் அவங்களுக்கு மூன்று எம்பி சீட்டுகளை கெஜ்ரிவால் கொடுத்திருப்பது என்பது அந்த கூட்டணிக்குள்ள ஃப்ரிக்ஷன் இல்லாமல் போகட்டும் என்கிற காரணம். இன்னொன்று, தொடர்ந்து திரும்ப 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 அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சி ரிப்பீட்டடாக இருந்தது. இந்தியாவிலேயே பேக் டு பேக் ரொம்ப நாள் ஒரு பெண் முதலமைச்சர் இருந்தாங்க அப்படின்னா ஷீலா தீக்ஷித் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தார், கவர்னராக கொஞ்ச நாள் இருந்தார் பிஜேபி ஆட்சி வர வரைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கெஜ்ரிவால்கிட்ட தோத்த பிறகு அவர் கவர்னராக போட்டு அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஓய்வு கொடுத்துட்டாங்க, அது வேற கதை. ஸோ இந்த இடம் ரொம்ப முக்கியமானது, குரூஷியலானது. இந்த முப்பத்தெட்டு சதவீதம் அப்படிங்கிறத ஒரு முறை ஒரு வேலையை அவங்க இழுத்து கொண்டு வந்தாலும் கூட காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் இணைந்து களம் காணுவது என்பது ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலினுடைய கணக்கின்படி ஐம்பத்தி ஏழு சதவீதம் அப்படின்னும் போது அடுத்த ஃப்ரண்ட்டாக இருக்கிற எல்லா கட்சிகளும் குறிப்பிட்ட கட்சிகளும் எடுத்து போட்டாலும் கூட பாஜகவுக்கு அந்த இடத்துல ஒரு பேக் எண்ட் வருவதற்கான, ஒரு பேக் ஃபுட் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது டெல்லியில அப்படியே இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மாநிலம் ஹரியானா. ஹரியானால மொத்தம் இருக்கக்கூடியது அப்படின்னா பத்து நாடாளுமன்ற சீட்டுங்க, அதாவது பத்து லோக்சபா சீட்ஸ் வந்து ஹரியானால இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரே ஆண்டிலேயே முதல்ல மோடி ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் அதனோட ரிசல்ட்ஸும், அதுக்கு அடுத்தது மே மாதம் நடக்குது, அக்டோபர் மாதம் ஒரு ஐந்து மாதங்கள் கழித்து நடந்த முடிவுகளையும் நம்ம பார்ப்போம், எந்த அளவுக்கு அந்த பேட்டர்ன் மாறி இருக்கிறது அப்படிங்கிறத. ஹரியானாவினுடைய ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் முடிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்தும் பாஜக ஜெயிக்கிறது. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த முக்கியமான மாநிலங்கள் எல்லாம் காங்கிரஸ் ஆம் ஆத்மி ஜெயித்திருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கு பாஜக கடந்த முறை ஜெயித்திருந்தது. காரணம் எதிர்கட்சிகள் பிரிந்திருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஹரியானால பத்துக்கு பத்து பத்து சீட்டில் அவங்க போட்டிடுறாங்க, பத்தும் ஜெயிக்கிறார்கள். ஐம்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீத வாக்கு அப்படின்னுட்டு ஒரு கிளீன் ஸ்வீப் இருந்திருக்குது. ஏன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து இருபத்தெட்டு சதவீதம் தான் வச்சிருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதே விஷயம் ரெண்டாயிரத்தி அது ஏதாவது எலெக்ஷன் நடந்து மோடிக்கு பத்துக்கு பத்து சீட்டு கொடுத்துட்டு அதற்கு பிறகு ஆறு மாதம் ஐந்து மாதங்கள்ல தேர்தல் நடக்கிறது. அங்க எந்த கட்சிக்குமே தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஹரியானால மொத்தம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சீட்டுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு சீட்டு வேணும் நீங்க ஜெயிக்கிறதுக்கு. ஆனா நாற்பது சீட்டுகளோட பாஜக மிகப்பெரிய கட்சியாக வருகிறது, மெஜாரிட்டி கிடையாது. நல்லா அது நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தாறு சதவீத வாக்கு தான் அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள், நாற்பது சீட்டை ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாற்பத்தி ஏழு கரெக்டாக அந்த வெற்றிக்கு தேவையான ஆட்சி அமைப்புக்கு தேவையானதை விட ஒரு ஒன் இருந்தது. ஏழு எம்எல்ஏக்கள் அதில் குறைஞ்சிருந்தாங்க, முப்பத்தாறு சதவீதம். இதுக்கப்புறம் அவங்க எப்படி ஆட்சி அமைச்சாங்க அப்படின்னா மற்ற ரெண்டு கட்சிகளை உள்ள சேர்த்து அவங்களோட இணைந்து, குறிப்பாக ஜனநாயக் ஜனதா பார்ட்டி அப்படின்னுட்டு துஷ்யந்த் சௌதாலா அவரை வந்து அவருடைய கட்சி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து சீட்டுகள் ஜெயிச்சிருந்தாங்க முதல் முறையாக போட்டியிட்டு பத்து சீட்டு. ஸோ அவங்கள கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து அவரை டெப்டி சிஎம் ஆக்கிட்டு ரெண்டும் சேர்க்கும்போது ஐம்பது சீட்டு வந்துருச்சு. அது போக இன்னொரு கட்சியும் கூட உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக ஹரியானால அஃப்கோர்ஸ் இன்னைக்கு மனோகர்லால் கட்டார் சிஎம்மாக இருக்கிறாரு. மனோகர்லால் கட்டார் அவரோட மிக மூத்த தலைவர். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அடுத்த ஐந்து மாதங்களுக்குள்ள நடக்கும் போதே கூட தனிப்பெரும்பான்மை அப்படிங்கிறது இல்லை. அதே மனோகர்லால் கட்டார் இப்போ கூட்டணி ஆட்சி அமைத்து, தேர்தலுக்கு பின்பான கூட்டணி ஆட்சி அமைத்து அவர் அஞ்சு வருஷத்தை முடிக்க போறார். அவருக்கான எலெக்ஷன் அடுத்த அக்டோபர்ல வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது சிரோமணி அகாலிதளோ பகுஜன் சமாஜோ இந்த மாதிரி இவங்களோட சேர்ந்து நிற்க போகிறதில்ல. ஆனால் அந்த இடத்தில் ஒரு பிரசன்ஸை காட்டுவதற்காக ஆம் ஆத்மி தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த முயற்சியினுடைய பலன் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ அவர்களுக்கு அந்த இடத்தில் ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது சீட்டில் காங்கிரஸ் ஹரியானாவில் போட்டியிடுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ டெல்லி பார்த்தாச்சு, ஹரியானா பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோவாவினுடைய எலெக்ஷன் ரிசல்ட்ஸ். கோவாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட மொத்தமாக வந்து ரெண்டு நாடாளுமன்ற சீட்ஸ் இருக்கிறது. கடந்த முறை காங்கிரஸ் ஒன்றும் பிஜேபி ஒன்றுமாக வெற்றி பெறுகிறார்கள். ஸோ இந்த காங்கிரஸ் ஒன்று பிஜேபி ஒன்று அப்படிங்கிறத வெற்றி பெற்றாலும் கூட பிஜேபியினுடைய ஓட் பர்சன்டேஜ் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று எட்டு பர்சன்ட் ஆகும். காங்கிரஸ் நாற்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதமாகவும் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஓட் ஷேர் பத்து பர்சன்ட் பிஜேபி கூட இருந்தாலும் சீட்டாக கன்வெர்ட் ஆகும்போது ஆளுக்கு ஒரு சீட்டாக வாங்கி அவர்கள் கடந்த முறை ஜெயித்திருக்கிறார்கள். ஆம் ஆத்மிக்கு ஒரு மூணு பர்சன்ட். அப்போ அந்த இந்த ஒரு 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 ஒன்னே காலில் இருந்து ரெண்டு சதவீத வாக்கை பாஜகவிடமிருந்து அந்த ஓட் ஷேரை உடைக்க முயற்சி அது ப்ராப்பராக நடந்ததுனாலே கூட இந்த முறை மற்றவர்கள் வெற்றி பெறுவதற்கான ஸ்பேஸ், அதாவது பிஜேபியிடமிருந்து அந்த ஒரு சீட்டை இவர்கள் கைப்பற்றுவதற்கான ஸ்பேஸ் என்பது இருக்கிறது. நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு ஒன்றும் காங்கிரஸ்க்கு ஒன்றும் கொடுத்தாலும் கூட அதுக்கப்புறம் மூன்று ஆண்டுகள் கழித்து கோவாவில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எலெக்ஷன் நடக்குது, யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. எப்படி ஹரியானாவோ அதே போல் பிஜேபி தேவையானதை விட ஒரு சீட்டு கம்மியாக அவர்கள் ஜெயிக்கிறார்கள். மொத்தம் இருக்கக்கூடிய நாற்பது இடங்கள்ல அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபதுல ஜெயிக்கிறாங்க. இருபத்தொன்னு ஜெயிச்சாதான் நீங்க ஆட்சி அமைக்க முடியும். எனவே என்ன பண்றாங்க அப்படின்னா யாருக்கிட்ட இருந்து உருவுறாங்கன்னா காங்கிரஸோட இருந்து ஒரு கூட்டணி கட்சி ஒரு சீட்டு ஜெயிச்சிருந்த கோவா ஃபார்வர்ட் பார்ட்டியையும், அதே போல திரிணாமுல் காங்கிரஸோடு கூட்டணி அமைத்திருந்த மகாராஷ்டிராவாடி கோமந்தக் பார்ட்டி அப்படின்னு ஒரு பார்ட்டி, அவங்க கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்கோட ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. இவங்களையும் உள்ள இழுக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த கவுண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாக மாறுகிறது. இருபத்தொன்று இருந்தால் ஆட்சி அமைக்கலாம், ஆட்சியை அவர்கள் அமைத்து விடுகிறார்கள். இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது அந்த ஓட் ஷேரை மட்டும் நல்லா பார்ப்போம். என்டிஏல இருந்து என்டிஏல பிஜேபி ஆட்சி அமைச்சிருக்கிறது. ஆனால் ஓட் ஷேர் முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தோரு சதவீதம். யார் யாரெல்லாம் பிரிஞ்சிருந்தாங்கிறத பாருங்க. காங்கிரஸ் பிரிந்திருக்கிறது, திரிணாமுல் காங்கிரஸ் தனியாக ஒரு கூட்டணி, காங்கிரஸ் தலைமையில் தனியாக ஒரு கூட்டணி, இது போக சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அவங்க தனியாக ஒரு கூட்டணி. நம்ம இது மூணுத்தையும் கூட்டினோம்னா ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே போதுங்கிறது தான் ஹைலைட்டு. யூபிஏவினுடைய இதை பார்க்குறோம், இருபத்தஞ்சு புள்ளி மூணு சதவீதம் இருக்கு. அதே போல் திரிணாமுல் காங்கிரஸ் பன்னெண்டு முப்பத்தி ஏழு சதவீதம், இதுவே பாஜகவோட கூட போயிருச்சு. தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாருக்கு ஒன்று சேர்த்தா கூட நம்ம இருபத்தஞ்சு முப்பத்தேழு முப்பத்தெட்டு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு இது இல்லாமல் ஆம் ஆத்மி அப்படிங்கிறது இருக்கு. அப்போ மொத்தம் சேர்த்தா நாற்பத்தி நான்கு சதவீதம் வரைக்கும் வருகிறது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அப்போ நமக்கு வேற ஒரு கேள்வி எழலாம். நீங்கள் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கட்சியை பிஜேபி உருவிருச்சு இல்லை, அப்போ நீங்கள் அந்த நாற்பத்தி நாலுல இருந்து அதை நீங்கள் கழிக்க தானே செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம் அப்படின்னா அப்படி ஒரு எட்டு பர்சன்ட் போனாலும் கூட அவர்கள் நாற்பத்தொன்று வராங்க அப்படிங்கிறதும் இவங்க தரப்பிலிருந்து அதை எப்படி டேலி எடுக்க போறாங்க அப்படிங்கிறது இருக்கு. அதே போல எதிர்த்து நின்ற கூட்டணியிலிருந்து நீங்க போய் ஆட்சி அமைச்சிருக்கிறீங்கன்னும் போது களத்துல அது என்னவாக எதிரொலிக்க போகிறது. மூணு த்ரீ கார்னர் ஃபைட்டாக அது போயிருக்கிறது. ஆம் ஆத்மி தனியாக களம் கண்டிருக்கிறது, தேசியவாத காங்கிரஸ் தனி, திரிணாமுல் தனி, காங்கிரஸ் தனி, இதுவே நான் ஃபோர் கார்னர். இதெல்லாம் பிஜேபி சேர்க்கும்போது ஃபைவ் கார்னர் ஃபைட்டாக பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் பிரிந்ததன் காரணமாக ஒன் தேர்டு வாக்கை வச்சு அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க கோவாவில் அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போ சமீபத்தில் நடைபெற்ற அங்கு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல். ஸோ இந்த வாக்கை அவங்க ரிவர்ஸில் கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஸோ கோவா, ஹரியானா, டெல்லி பார்த்துருக்குறோம். சண்டிகர் அதை பார்த்துட்டு நம்ம த கிரே மோடியினுடைய அந்த சா சன் ஆஃப் the soil சென்டிமெண்ட்டுடைய குஜராத்துக்கு போகலாம். சண்டிகர் அப்படின்னு பார்க்கும்போது சண்டிகரில் நம்ம பெரிய அளவுக்குலாம் இது பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா சண்டிகரில் எம்எல்ஏ சீட் கிடையாது. லோக்சபாவில் நம்ம பார்க்கும்போது ஒரே ஒரு சீட் இருக்கும். அந்த ஒரு சீட் அப்படிங்கிறதும் கடந்த முறை பாஜக ஜெயித்திருக்கிறது ஐம்பது புள்ளி அறுபத்தி நான்கு சதவீத ஓட் ஷேரோட. பிரிஞ்சு நிற்கிறது அப்படின்னும் போது காங்கிரஸ் நாற்பது சதவீத வாக்கு வாங்கியிருக்கிறது. அந்த சீ ஒரே சீட்டு தான் போது சீட்டை கன்வெர்ட் ஆகலை. ஆம் ஆத்மி ஒரு மூணு சதவிகிதம், பிஎஸ்பி அதே போல் மற்ற பார்ட்டிகள் அதவங்கெல்லாம் பிரித்து பிரித்து வாங்கியிருக்கிறாங்கன்னும் போது இது ஃபிஃப்ட் ஃபிஃப்டி பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த வாக்கு எந்த அளவுக்கு டென்ட் ஏற்படுத்த போகிறாங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் சண்டிகார் இந்தியா முழுக்க நாறி போனதற்கான காரணம் பாஜக அந்த மேயர் எலெக்ஷனில் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது. இந்தியா முழுக்க என்பதை தாண்டி உலகம் முழுக்கவே அந்த மாநிலத்தினுடைய பெயரை நாறி போக வச்சது அப்படிங்கிறது பிஜேபி. அந்த பா அந்த மேயர் தேர்தலில் நாங்கள் எம்எல்ஏ கிடையாது, யூனியன் டெரிட்டரி தான். ஸோ அங்கே மேயர் தேர்தலில் நல்லா பார்த்தோம், மொத்தம் இருக்க முப்பத்தாறில் இருபது வந்து இந்தியா கூட்டணி ஜெயித்தது. காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் இணைந்து பன்னெண்டு ப்ளஸ் எட்டுன்னு ஜெயிச்சாங்க. இந்த பக்கம் அதுக்கு எதிரான வாக்குகள் அப்படிங்கிறது பிஜேபி பதினாலு ப்ளஸ் ஒரு எம்பி, அந்த எம்பியினுடைய ஓட்டுங்கிறது ஏற்கனவே எம்பி பிஜேபிக்காரதாங்கிறதெல்லாம் அது ஒன்று. ப்ளஸ் ஷிரோன்மணி அகாலிதள் அவங்களுடைய நீண்ட கால பார்ட்னராக பஞ்சாபில் இருந்த எஸ்ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கவுன்சிலர் ஒருத்தர். ஸோ இதெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு வாக்கு அப்படின்னாலும் கூட நம்ம நல்லா கவனிக்க வேண்டியது இந்த தேர்தல் அந்த ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனித்தனியாக தேர்தலில் பிரிந்து நின்று அந்த இருபது சீட் ஜெயிச்சாங்க. ஒருவேளை ஒன்னா சேர்ந்து நின்றிருந்தால் பிஜேபிக்கு இந்த பதினாலு கூட வந்திருக்காதுங்கிறத நம்ம புறந்தள்ள முடியாது. ஸோ சண்டிகாருடைய பேர் இன்றைக்கு உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்து அவமானப்படுத்தி இருக்கிற பிஜேபி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எப்படி கிரவுண்டில் எதிரொலிக்க போகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு சென்டிமெண்ட் இருக்கு இல்லையா, நம்ம பேர் நம்ம நம்ம ஸ்டேட்டோட பேரை இவங்க என்ன மாதிரி இப்படி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சென்டிமெண்ட்டோட எஃபெக்ட் எதிரொலிக்கிறதா அப்படிங்கிறத நம்ம இந்த வரக்கூடிய தேர்தலில் ரொம்ப சுவாரஸ்யமாக நிச்சயமாக பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக இவர்கள் இணைந்து கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய குஜராத், த குஜராத் மாடல் என்று பிரதமர் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாரு. குஜராத்திலே அஃப்கோர்ஸ் நமக்கு வெவ்வேறு கருத்துக்கள் போ என்ன இருந்தாலும் குஜராத்தில் இந்த முறை காங்கிரசும் ஆம் ஆத்மியும் சேர்ந்து நின்றாலும் கூட மோடியை குறைக்க முடியுமா அவர் பெறக்கூடிய சீட்டுகள்ங்கிறது உண்மையிலே சந்தேகத்துக்குரியது. ஏன்னா அவர் இந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவின் பிரதமராக இருந்தாலும் கூட குஜராத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிட்டிசனுக்கு போல தான் அவர் செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது நீங்கள் அதான் நீங்கள் பெரிய ஆளாக்கானதில் தொடங்கி மற்ற எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வெள்ளம் வந்து மிக்ஜாம் புயல் வந்து அதுக்கு பிறகு இங்கே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்கெல்லாம் அவ்வளோ மழை பெஞ்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் போய் எட்டி பார்க்கலங்கிற ஒன்று இருக்கு இல்லையா? ஆனால் குஜராத்தில் மழை பெய்தால் அடுத்த நாள் காலை ஏரியல் சர்வேக்கு போயிட்டு உடனடியாக ஆயிரம் கோடி அவர் ஒதுக்குவார். அதை தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் பல எக்ஸ்போல இருந்து அத்தனை வேலைகளையும் அவர் செய்திருக்கிறார். எனவே மோடிக்கானது நம்ம அது வித்தவுட் டவுட் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணாலும் கூட டென்ட்டை இவங்க என்ன மாதிரி ஏற்படுத்த போறாங்கங்கிற கேள்வி இருக்கிறது. ஏன்னா இப்போ சமீபத்தில் நடைபெற்ற நாடாளு அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அப்படின்னாலும் கூட சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்குலாம் இல்லை, மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட்ஸோட தான் பூபேந்திர பட்டேல் முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். காங்கிரஸ் ஒரு இருபத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டும் ஆம் ஆத்மி ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டும் வாங்கியிருக்கிறார்கள். என்றாலும் கூட அந்த ஃபிஃப்டி அப்படிங்கிறது அதாவது இத்தனை ஆண்டுகால ஆட்சிகளுக்கு பிறகு இன்னமும் கூட ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டி பாஜக அங்கு ஜெயித்திருக்கிறது என்னும் போது பெரிய அளவுக்கு டென்ட்டை ஏற்படுத்த முடியாதனாலும் வின்னிங் மார்ஜனில் இவர்கள் ஒர்க் செய்ய முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. Of course B J P is going to be a toughest war for India versus N D A. அதில் அது நம்ம அது வந்து ஸ்ட்ரைட் அவேவா Modi Vs NDA இந்தியானே நம்ம கொண்டு போய்க்கலாம் if it is Gujarat அப்படின்னா. ஸோ இப்படியாக அந்த குஜராத் இருக்கிறது. குஜராத்தில் அஃப்கோர்ஸ் இவர்கள் இணைந்து போட்டியிடுகிறார்கள். மாற்றத்திற்கான வாக்குகள் அப்படின்னுட்டு அந்த ஒரு முப்பத்தொம்பது சதவீதத்தை எடுத்தாலும் கூட இதில் எத்தனை எம்எல்ஏக்கள் இங்கிருந்து இங்கே தவி அங்கே ஓட போகிறாங்க, அங்கேருந்து தவி இங்கே ஓடியார போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஈவென்ச்சுவலி அந்த கோர்ஸ் ஆஃப் டைமில் தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு இதிலிருந்து ரொம்ப கிளியராக ரொம்ப கிளாரிட்டியாக என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, இந்த எலெக்ஷன் அதை நோக்கி பயணிக்கிறார்கள், இங்கே பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவங்க சொன்னாலும் கூட இந்த ஃபாஸ்ட்டாக அடுத்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்குள் நடந்த டேர்ன்ஸ் இருக்கு இல்லையா, இது பாஜகவை ரேட்டில் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக அடித்து உறுதிட்டு சொல்லலாம். ஏன்னா INDIA கூட்டணியே ஒன்று கிடையாது அப்படிங்கிறத தான் திரும்ப திரும்ப சொன்னாங்க. ஒரு சின்ன விஷயம் சண்டையாக வரும்போது அது சண்டை தான், சின்ன சண்டை பெரிய சண்டைங்கிறத தாண்டி ஒரு அதை வந்து ஃப்ரிக்ஷன் வரும் பொழுதெல்லாம் அது வந்து ஆல் இண்டியா டிபேட்டாக மாறியது. ஆனால் அன்றைக்கி சீட் ஷேரை முடிச்சு கவுண்ட்டை முடிச்சுட்டு உட்காந்துட்டாங்க. பிஜேபியில் என்டிஏன்னுட்டு மோடி அத்தனை கட்சிகளை உள்ள கூப்பிட்டு வந்து உட்கார வச்சார் இல்லையா? உட்கார வச்சதில் இன்றைக்கி எத்தனை பேர் கூட சீட் ஷேரிங் டாக்ஸை முடிச்சிட்டாங்க, யார் யார் எங்கே என்ன ஃபைனலைஸ் ஆச்சு, உடனே ஃபைனலைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இப்போ என்ன டைமு, இன்னும் டைம் இருக்கு இல்லைங்கிறது சரியான வாதம் தான். ஆனால் நீங்கள் உடஞ்சிரும் ஓடி போயிரும் காலியாயிரும்னு சொல்லிட்டு இருக்கிற கூட்டணியே அதை பண்ணும்போது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, முந்நூறு ஜெயிப்போங்கிறதுல முந்நூற்றி எழுபது ஆகி நானூற்றி இருபது ஆகி ஐநூற்றி அறநூறு அறநூறு எட்நூறுன்னு வரைக்கும் போகும் போல இருக்குங்கிற ரேஞ்சுக்கு இருக்கும்போது அந்த ஸ்பீடு ஏன் உங்களிடம் இல்லைங்கிற கேள்விக்கு அவங்க என்ன சொல்ல போகிறாங்கங்கிறது இருக்குது. அதை தாண்டி பாஜகவுக்கு வந்து சேர்கிறவர்கள் எல்லாம் நீங்கள் சீட்டு கொடுத்தீங்கன்னா, அசோக் சவான் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பா எஸ்பி சவான் அவர்கள் காலத்திலிருந்து அவங்க ஒரு பாரம்பரியமிக்க காங்கிரஸ் குடும்பம். அவர் அங்கே முதலமைச்சராக வரைக்கும் இருந்தார். அவர் மீது எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் சுமத்தப்பட்டது. அவர் வந்து பிஜேபியில் சேர்ந்த ரெண்டாவது நாள் ராஜ்யசபாவினுடைய எம்பியாக அசோக் சவான் அறிவிக்கப்படுகிறார். அப்போ அங்கே அவ்வளவு நாளாக பிஜேபியை வளர்த்து விட்டுக்கிட்டு இத்தனை வருஷமா மகாராஷ்டிராவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் என்ன ஆகுங்கிற கேள்வி இருக்கு. இப்படிப்பட்ட ஆட்களை திரும்ப புதுசு புதுசாக உள்ளே கொண்டு வரும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பழந்தன்னு கொட்டை போட்ட உள்ளூர் பாஜக பிரமுகர்களுக்கான ஒரு அதிருப்தி என்பது உருவாகிறது. அதே போல் இவங்க உள்ள வந்து ஒரு ஃபேக்ஷனை, அதாவது என்ன பிரச்சனைனா, காங்கிரஸ் குறித்து சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அங்கே வந்து கட்சிகளில் கோஷ்டிகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிம்பாங்க. அவங்க அங்கேருந்து பிஜேபிக்கு உள்ளே வந்து இங்கேயும் கோஷ்டிகளை ஒரு கோஷ்டியோட வந்து அல்லது கோஷ்டியை உருவாக்கி அந்த ஃபேக்ஷன் கல்ச்சரை ரொம்ப ஹெவி ஆக்கிடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை பிஜேபிக்காரங்க வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு மத்திய பிரதேசத்தில் கமல்நாதனுடைய கவர்மெண்ட்டை கவுத்துட்டு ஜோதிராதித்ய சிந்தியா சில எம்எல்ஏ எம்எல்ஏக்களோட வெளியேறி அங்கே போய் ஆட்சியை மாற்றி அங்கே சிவராஜ் சிங் சௌஹான் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆட்சி அமைச்சாங்க. ஒன்றரை வருஷத்தில் கவுத்துட்டு அவர் மட்டும் மினிஸ்டர் ஆகி சென்ட்ரல் மினிஸ்டராக மேலே போயிட்டார், ஏவியேஷன் மினிஸ்டராக போயிட்டாரா. இப்போ எலெக்ஷன் ஸ்விங் இது பண்ணும்போது நான் திரும்ப நடுவில் என்ன நியூஸ் வந்துச்சு, கமல்நாத்தே அங்கே போயிடுவாருன்னு வந்துச்சு. கமல்நாத் அங்கே போனால் இங்கே கமல்நாத்துக்கிட்ட வேலைக்கு ஆகாதுன்னா ஆட்சியை கவுத்துட்டு சிந்தியா அங்கே போனது. கமல்நாத்தும் திரும்ப அங்கே போனால் இவங்க ரெண்டு பேரும் அங்கே சண்டை போட்டு பிஜேபியை முடிச்சிருவாங்க அப்படிங்கிற வந்தது. அப்புறம் கமல்நாத் போக மாட்டாருங்கிற மாதிரி செய்தி வந்தது. அவர் திரும்ப இங்கே தங்கிட்டாருனாங்க. இப்போ சிந்தியா திரும்ப வர்றதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் அதை எடுக்க போறாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கடந்த முறையுமே கூட அப்படியான விஷயங்கள் போட்டி வேட்பாளர்கள் என்று பாஜக சார்பில் நிற்கும் பொழுது அது களத்தை இன்னும் தெளிவற்ற நிலைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். பேக் டு பேக் INDIA கூட்டணி ஒரு டக் கட கட கடன்னு அடுத்த நியூஸ்ல எடுத்துட்டு இருக்காங்கிறத பார்க்கிறோம். கிட்டத்தட்ட பீகார்லையும் கூட என்னென்ன சீட் ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது முடிஞ்சு இறுதி கட்டத்தை எட்டிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. அங்கே நிறைய குட்டி குட்டி கட்சிகள்லாம் சேர்த்து அவங்களுக்குலாம் அந்த இந்த ஒன் சீட் கொடுக்கக்கூடிய பார்ட்டிஸ் எல்லாம் கூட கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் ஸ்டேஜை நோக்கி நகர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கிறது. மேற்கு வங்கம் ஆல்மோஸ்ட் டன்ங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இருக்கு. பட் மமதா அதை இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. பட் ஏன்னா இப்போ மமதாவுக்கு இப்போ சந்தேஷ்கலி இன்சிடென்ட் அந்த இஷ்யூ ஆக இஷ்யூ இல்லை, அது மிகப்பெரிய இஷ்யூ தான். அதை பிஜேபி கையில் எடுத்து ரொம்ப ஹார்ட் கோர் போலரைசேஷனை நோக்கி நகர்றாங்க. மமதா அந்த ஸ்பேஸை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒன் ஆன் ஒன்னே போயிடலாம், அது பிஜேபி விசஸ் நம்ம விசஸ் இன்னொரு கார்னர் ஃபைட்டாக கொண்டு வராமல் போயிடலாம், கம்யூனிஸ்டுகள் வேணா காங்கிரஸோட கூட்டணிங்கிற லெவலுக்கு ஒரு ஒரு சின்ன இப்படியே அப்படியே வந்துட்டு கேட்டாந்த வாழில் இருக்கிறதாகவும் சில ரிப்போர்ட்ஸ் இருக்குது, அன்கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்ஸ் தான். பட் மமதாவும் அந்த முடிவை எடுக்கக்கூடிய பட்சத்தில் which is going to be ஒரு டஃப் ஃபைட்டாக கொடுப்பதற்கும் களத்தில் ஒன் ஆன் ஒன் அப்படிங்கிறத ஃபைல் பண்ணுவதற்குமான ஒரு ஸ்பேஸ் என்பது கனிந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
குஜராத் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆப்வியஸாக விட்டுறலாம், மோடிக்கான சென்டிமெண்ட் என்பது. பட் அதை தாண்டி மற்ற எல்லா இடங்களிலும் இவர்கள் வேக வேகமாக வேலையை ஆரம்பிப்பது என்பது இந்த ஒரு அறுபத்தஞ்சு நாளைக்குள்ள என்ன இருக்கிறது, ஒரு அண்டர் கரண்ட் இருக்கிறதா? ஏன்னா கடந்த முறையுமே கூட மோடி வாங்கி வந்த வாக்குகள் என்பது ஐம்பது சதவீதத்துக்கு மேலான வாக்கு கிடையாது. எதிர்கட்சிகள் பிரிந்து நின்றார்கள். அது அது நம்ம ஷியர் அரித்மெட்டிக்காக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இது வந்து யூஎஸ் ஃபார்ம் ஆஃப் பிரசிடென்சி கிடையாது. More than fifty percent fifty point five வாங்குறவங்க தான், ஃபிஃப்டி வாங்குறவங்க தான், ஃபிஃப்டிக்கு மேலே வாங்குறவங்க தான் ஜெயிக்கிறாங்கிற இது இங்கே கிடையாது. நம்ம பல நேரங்களில் ஃபஸ்ட் பாஸ் போல் சிஸ்டத்தினுடைய மிக மோசமான விஷயமே அதுதான். கோவாவில் பார்த்தோம் இல்லையா, ஐம்பது பர்சன்ட் வாங்கி அந்த ஒரு சீட்டு அவங்க ஜெயிச்சுட்டு போகிறாங்க, நாற்பது பர்சன்ட் வாங்கி சீட்டு இல்லாமல் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். அது வந்து இந்த ஃபஸ்ட் பாஸ் போல் சிஸ்டத்தினுடைய சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அப்படியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்னுடைய பலத்தை INDIA கூட்டணி, அதாவது ஒரு ஒரு கன்சென்சஸை நோக்கி நகர்ந்திருப்பது என்பது ஸ்ட்ராட்டஜிக்கலாக பிஜேபியை ரேட்டில் செய்திருக்கிறது. அவங்க கொஞ்சம் ஏதோ நடக்குதே, இவங்க ஒன்று சேர்ந்துருவாங்களோ கடைசி கட்டத்தில், அது கிரவுண்டில் ஒன்றா பலமாக நின்றுட்டா என்ன ஆகுது என்கிற இடத்தில் இருக்கிறார்கள். அதனால் சில தவறுகளை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு போக போகிறது, மக்கள் மன்றங்களை என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை இவங்க வைக்க போகிறாங்க, this is too early to predict. அந்த கடைசி ஒரு ஒரு வாரம் அப்படிங்கிற வேகத்தில் எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்தான் சில விஷயங்கள்லாம் பார்க்க முடியும். பார்ப்போம் அடுத்தடுத்த நிலைகள் அந்த கூட்டணி அதனுடைய விஷயங்கள் அது ஜெல்லாகிறது, என்ன மாதிரியான இஷ்யூஸ் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.